ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நம்ம இன்னைக்கு கழனிக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கி நடவு நடுற வேலை எங்கள் கழனியில். இன்றைக்கி வந்து ஒரே ஒரு ஊற்றி தான், ரெண்டு ஊற்றியாக இருந்தால் தான் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகணும். இன்றைக்கி சாப்பாடு எடுத்துன்னு போகிற வேலை இல்லை. ஒரே ஒரு ஊற்றி, ஒரே ஒரு ஊற்றினா ஒரே ஒரு இது மட்டும்தான். மதியம் வரையும் நடுற மாதிரினா தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும். இங்கே காலையிலே இதை முடிச்சிடுவாங்க. இதை பாருங்கள், நட்டுட்டு இருக்காங்க கழனியில். நானும் நடுவேன், ஆனால் நான் அரை குறையாக நடுவேன், எனக்கு அவ்வளோவா நட தெரியாது. இதை பாருங்கள், வேலை நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கும் விவசாயம் பிடிக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தெரியுதுங்களா? அதான் அந்த கழனி முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த கழனி நடுறதுக்கு வந்திருக்காங்க ஆளுங்க. இன்னும் இது ஒம்பது மணிக்கெலாம் வேலை முடிஞ்சிடும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.